அது காக்கா இல்ல, கோழி. ஐயோ, கோழி தலைமல்ல ஏறி வந்து அட்டா அறதா கக்க கி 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 கி. தலையை இப்பதானே வாங்கின, தலை கலக்கலாமா? பா பா பா. சும்மாவே நம்ம தலைமுடி யாருன்னா தொட்டா கோவம் வரும். இதே நம்ம பொண்ணுங்க தொட்டா கோவம் வராது. இதே லலிதா தொட்டந்தான்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். நீ பாட்டு பாடு, நீ பாட்டு பாடு, எப்படி பாட்டு பாடு? என்னது என்னது புரியலையே. தாத்தி தீத்தினா அப்படின்னு என்ன இது புரியலையே. ஐ, புரியல. நான் உன் பாஷை என்ன பாஷை? ஐயோ. சரி, இன்னொரு பாட்டு என்ன பாட்டு? ஐயோ, சர்க்கஸ் பண்றியா? பாத்து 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 சர்க்கஸ் பண்றியா? ஐயோ. என்னது?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழையில வந்து துணி துவைச்சுன்னு இருக்கேன். இந்த மழையில துணி துவைக்கிறேன்ட்டு ஸ்ரீவாணி பாப்பா அவ கொடை எடுத்துட்டு வந்து எனக்கு புடிச்சிட்டு இருக்கா. பாருங்க, நான் புடி, நான் அம்மாக்கு கொடை. இங்க பாருங்க, எந்த ஊர்லங்க கிடைக்கும் இந்த மாதிரி குழந்தை? அவ நனைஞ்சிட்டு எனக்கு மழை வருதுன்ட்டு கொடை பிடிச்சிட்டு இருக்கா. துவைக்க வேணாம், நான் துணி துவைக்க வச்சு. நம்ம வீட்டு பின்னாடி லாரி நிக்குது இல்லைங்களா, அதனால அந்த லாரி சவுண்டு தான் உங்களுக்கு கேட்கும். ஏதாவது தப்பா நினைச்சுக்காதீங்க. மழை தூறிட்டு இருக்கு, கடகடன்னு போயிட்டு கொடை எடுத்துன்னு வந்துட்டாங்க. அவளால பிடிக்க முடியலன்னா கூட குழந்தை புடிச்சிட்டு இருக்காள, அதுவே எவ்வளவு பெரிய விஷயம். எல்லாருக்கும் ஒரு ஹலோ ஹாய் சொல்லுங்கம்மா. அஜித், யார் கொடைமா இது? ஆ? யார் வாங்கி கொடுத்தா கொடை? பாப்பானா வந்து அவங்க அப்பாவை சொல்றாங்க. அவங்க அப்பா வந்து அவ பாப்பான்னு தான் சொல்றா. பாப்பானா அப்பான்ட்டு பாப்பான்னு சொல்றா. யார் வாங்கி கொடுத்தா கொடை? ஆயாவா. அப்பான்ட்டு இப்ப ஆயாவா. ஆனா கொடை யார் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு? ஸ்ரீவாணிமாக்கு ஆயாவா? எங்க வாங்கி கொடுத்தாங்க? அங்கேயா? எவ்வளவு கொடை? எவ்வளவு இது? 4 ரூபாவா? சரி, பூவா சாப்பிடுறியா? சரி, அங்க போய் இரு, ஒரு நிமிஷம் இரு. பூவா சாப்பிடுறியா? வேணாம். ஐஸ் சாப்பிடுறியா? ஐஸ் இங்க குடிக்கிறியா? பூவா சாப்பிடுறியா? தோசை சாப்பிடுறியா? எதுவுமே வேணாமா. ஐஸ் வேணுமா, இங்கா வேணுமா? பூவா சாப்பிடுறியா? ஆஹா, வேணாம். சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஆஹா.